வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். இந்த வருடத்தில் இதுவரை இருபத்தி ஐந்து துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அதில் பதினாறு சம்பவங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவினரால் மேற்கொள்ளப்பட்டவை என காவல்துறையினர் தெரிவித்துள்ளன. இந்த இருபத்தி ஐந்து துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களினால் இதுவரையில் பதினோரு பேர் உயிரிழந்துள்ளன. அத்துடன் பலர் படுகாயமடைந்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய மக்கள் சக்தியின் மாநாடு எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொழும்பில் நடைபெற உள்ளதாக அக்கட்சியின் மூத்த உறுப்பினர் ஒருவர் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு முன்னர் கட்சி மாநாட்டை நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறிய அவர், நாளை நடைபெறும் கட்சி நிர்வாக குழு கூட்டத்தில் மாநாட்டை நடத்துவது குறித்து விரிவாக விவாதிக்கப்படும் என்றும் தெரிவித்தார். அதன்படி மாநாடு தொடர்பான நடவடிக்கைகள் எவ்வாறு நடத்துவது என்பது குறித்து விவாதிக்க ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி மேலாண்மை குழுவிற்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. பொது மாநாட்டில் பங்கேற்க ஐக்கிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரிவுகள் மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்த கட்சிகள் ஆதரவாளர்கள் அழைக்கப்படுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார். நேற்று பிற்பகல் யாழ்ப்பாணத்தில் உள்ள தேர்தல்கள் ஆணையகத்தில் யாழில் உள்ள ஐந்து உள்ளூராட்சி சபைகளுக்கான கட்டுப்பணத்தை செலுத்தியதாக ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். இதேவேளை யாழ் மாநகர சபை முதல்வர் வேட்பாளராக சட்டத்தரணி கௌசல்யாவை நிறுத்தியுள்ளதாக ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தேசிய பாதுகாப்பு தொடர்பில் அரசாங்கம் பொறுப்பொன்றை கையளித்தால் அதனை நிறைவேற்றுவதற்கு தான் தயார் என முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை இன்னமும் கண்டுபிடிக்க முடியாமல் இருப்பது போலீஸ் துறையில் குறைபாடு ஒன்று உள்ளது என்பதற்கான சான்றாகும். குற்றவாளிகள் தலைமறைவாகி இருக்கும் சூழ்நிலை உருவாகக் கூடாது. பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் தேசிய பாதுகாப்பு தொடர்பில் எனக்கு ஏதேனும் பொறுப்பு கையளிக்கப்பட்டால் மக்களுக்காக அதனை செய்வதற்கு தயாராக இருக்கின்றேன். பொறுப்புகளை வெறுமனே பொறுப்பேற்க முடியாது. உரிய பொறிமுறையுடன் அதிகாரங்களுடன் அது அவசியம் எனவும் அவர் தெரிவித்தார். ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் தேசிய மக்கள் சக்தி என்பன நேற்றைய தினம் கிளிநொச்சியில் உள்ள மூன்று உள்ளூராட்சி சபைகளுக்கான கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக மாவட்ட அமைப்பாளர் மரியசீலன், தேசிய மக்கள் சக்தி சார்பாக கிளிநொச்சி மாவட்ட அமைப்பாளர் மருங்கன் மோகன் ஆகியோர் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர்.
யாழ்ப்பாணத்திலுள்ள உள்ளூராட்சி சபைகளில் போட்டியிடுவதற்காக ஐக்கிய மக்கள் சக்தி நேற்றைய தினம் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, யாழ் மாவட்டத்தின் பதினேழு சபைகளிலும் போட்டியிடும் ஐக்கிய மக்கள் சக்தியினது யாழ் தேர்தல் திணைக்கள அலுவலகத்தில் இந்த கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. இக்கட்டுப்பணத்தை கட்சியின் பிரதி செயலாளரும் யாழ் மாவட்ட பிரதான அமைப்பாளருமான உமாசந்திர பிரகாஷ் நேற்று காலை செலுத்தியுள்ளார். இதன்போது உமாச்சந்திர பிரகாஷ் கருத்து தெரிவிக்கையில், யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களில் உள்ள சகல உள்ளூராட்சி மன்றங்களிலும் போட்டியிடுவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளது. எமது கட்சியின் தலைவர் மீது எமது மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கை அதிகமாகவே இருக்கிறது. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் கூட இங்குள்ள மக்கள் அமோக ஆதரவை கொடுத்திருந்தார்கள். இந்த முறை கணிசமான ஆதரவை பெறக்கூடிய நம்பிக்கையோடு இளம் வேட்பாளர்களை நிறுத்தி இந்த தேர்தலில் போட்டியிடுகிறோம். வடக்கு கிழக்கு மலையகம் உள்ளடங்கலாக இலங்கை முழுவதிலும் உள்ள சகல சபைகளிலும் நாங்கள் போட்டியிடுகின்றோம். மக்களின் ஆதரவுடன் வெற்றிகளை பெற்றுக்கொள்வோம் என்றார் அவர்.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
அமெரிக்காவை அச்சுறுத்த நினைத்தால் அதற்கான கடும் விளைவை ஈரான் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஏமனிலிருந்து செயல்படும் ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு ஆதரவு அளிப்பதை ஈரான் உடனடியாக நிறுத்த வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை காசா மீதான இஸ்ரேலின் முற்றுகைக்கு பதிலளிக்கும் விதமாக இஸ்ரேலிய கப்பல்கள் மீது மீண்டும் தாக்குதல்களை நடத்துவோம் என்று ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் அண்மையில் அறிவித்ததை அடுத்து ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் மீது அமெரிக்கா இராணுவம் வான்வழி தாக்குதலை நடத்தியது. இதனைத் தொடர்ந்து அமெரிக்கா தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க தயாராக இருப்பதாக ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கடந்த ஒன்பது மாதங்களாக சர்வதேச விண்வெளி நிலையத்தில் சிக்கி தவிக்கும் சுனிதா வில்லியம் மற்றும் புட்ச் வில்மோர் இன்றைய தினம் பூமிக்கு திரும்புவார் என்று நாசா அறிவித்துள்ளது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.